எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. 2 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. 2 ஏக்கரா 20 சென்ட் பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா வெறுங்காடுங்க. சொல்லும் விலை ஏக்கரா 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகோசியபிள் ஆகுங்க. இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு கோயில்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 20 நிமிஷத்தில் இங்கே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. மேற்கு சைடுங்க. மேற்கு சைடில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க பூமி. உங்களுக்கு சர்வு பார்த்தீங்கன்னா கிழக்க வடக்கு வந்துடுங்க. நல்லா ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. வாங்கி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால பண்ணலாமுங்க. நல்ல ஐட்டமுங்க. இல்லை நீங்கள் விவசாயம் பண்ணுறதுனால பண்ணலாமுங்க. பியூர் செம்மண் காடுங்க. அளவான பட்ஜெட்டு 2 ஏக்கர் யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த 2 ஏக்கரா நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பூமி சுற்றி வர கம்பி வேலிங்க, நீட்டாக வச்சுக்கிறாங்க. காட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. இது சென்னியூர் ஆதியூர் தாண்டி இருக்குதுங்க இந்த பூமி. ஆதியூர் தாண்டி வந்தீங்கன்னா கானல்புதூருங்கிற ஊரில் இருக்குதுங்க இந்த பூமி. 2 ஏக்கரா. ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது வாங்குறது விற்கிறது இருந்தாலும் நம்ம சேனல் மூலிமா விற்று கொடுக்கலாமுங்க நல்ல விலைக்கு. ஏதாவது விற்கிறது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. வடக்கு கிழக்கு பார்த்து சைட்டுங்க. நன்றி.